என் அன்பு ஜனங்களே, இந்த அற்புதமான அதிசயமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் இருக்கிறீர்கள். நான் உங்கள் தேவன், உங்களை கடைசி பரியந்தமும் மகாபரியந்தமும் நடத்துபவர். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் என்னிடம் விசுவாசம் கொள்ளுங்கள். உலகில் இருக்கிறவர்களைப் பார்க்கிலும் மகா பெரியவர் நானாயிருக்கிறேன். உங்களை சுற்றி தீவினை இராணுவப் படைகளோ வந்தாலும் சரி, பயப்படாதீர்கள்.
உங்களுக்குள் வாசமாயிருக்கிறேன். உலகத்தில் இருக்கிற வரையிலும் உங்களில் இருக்கிற நான் மிகப்பெரியவன். ஒரு காரியத்தை நிச்சயமாக நம்புங்கள். என்னால் முடியாத அற்புதங்களை உங்கள் வாழ்வில் நான் செய்வேன். உங்கள் திருமணத்தில் அற்புதம், உங்கள் வாழ்க்கையில் அற்புதம், உங்கள் தொழிலில் அற்புதம், உங்கள் வியாதியில் அற்புதம், உங்கள் கடன் பிரச்சனைகளில் அற்புதம், எண்ணி முடியாத அற்புதங்களை நான் உங்கள் வாழ்வில் செய்வேன். செய்வேன். வாழ்வில் எண்ண முடியாத காரியங்கள் இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ச சந்ததியை நான் பெருக்குவேன். ஆபிரகாமுக்கு தொன்னூறாவது வயதிலேயும் கர்ப்பம் செத்த நிலையில் அவர்கள் சந்ததியை நான் பெருக்கிக் கொடுத்தேன். ஆபிரகாமுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. ஆபிரகாம் விசுவாசமாய் நம்பிக்கையுமாய் இருந்தார். எண்ணி முடியாத காரியங்கள் உங்கள் வாழ்வில் குடும்பத்தில் நடக்கும். கவலைப்படாதிருங்கள். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். என்னால் முடியாத காரியம் உண்டோ? ஆபிரகாமைப் போல் விசுவாசமாய் இருங்கள். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் என் பிள்ளை. விசுவாசத்தால் உங்களுக்கு எல்லாம் கூடும். விசுவாசத்தின்படி அவளுக்கு ஆகக் கடவது. அற்புதத்தின் தேவன்தான் நான். விசுவாசத்துடன் நீங்கள் சிங்கத்தின் வாளை அடக்குவீர்கள். விசுவாசத்தால் உங்கள் கணவனை மீட்டெடுங்கள். மகா பெரிய அற்புத திறவுகோல்தான் உங்கள் விசுவாசம். உலகத்தை ஜெயிக்கிறவர் கடவுளாகிய நான்தான். தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசத்தில் இருங்கள். உங்கள் விசுவாசம் மேன்மையாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவாகிய நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், உலகத்தை ஜெயிக்க பிறந்தவர். ஆபிரகாமுக்கு ஒரு அடி கூட இடம் சொந்தமில்லை. நீளமும் அகலமும் எம்மட்டும் உள்ளதோ
அதையெல்லாம் விசுவாசத்துடன் பார்க்கிறீர்களா? அதே விசுவாசத்தோடு உங்கள் வாழ்வில் நடக்கும். உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் இடையே உள்ள வெண்கல கதவு திறக்கும் என்று விசுவசியுங்கள். உங்களோடு வருகிற நான் ஆராய்ந்து முடியாத அற்புதமான பெரிய காரியங்களை நான் நிச்சயமாக உங்களுக்கு செய்வேன் என்று நீங்கள் நம்புங்கள். நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பழகிப் பெருகவே பெருகப் பண்ணுவேன். கடன் பிரச்சனைகளில் நான் இருக்கிறேன் என்று நீங்கள் புலம்புக நீங்கள் புலம்புகிறீர்களா? நான் உங்களை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீங்கள் விசுவாசமாயிருங்கள். நானே உன் அப்பா என்பதை மறந்து விடாதீர்கள்.
திடமானதாய் விசுவாசமாய் நம்பிக்கையாய் இருங்கள். உங்கள் வாழ்வு சிறக்கும் என்று எல்லாவற்றையும் இழந்து அவமானப்பட்டு தலை குனிந்து நிற்கிறீர்களோ? அங்கு உங்களுக்கு ஒரு விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன். உங்களை நான் தூக்கி நிறுத்துவேன். நீங்கள் விசுவாசத்துடன் இருந்தால் உங்கள் வாழ்வு சிறக்கும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னேன். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த துன்பத்தில் இருந்தாலும் சரி, நான் உங்கள் பாரங்களை ஏற்றுக்கொள்வேன். நானே உங்களை தலைநிமிர்ந்து வாழ செய்பவன். நீங்கள் விசுவாசத்துடன் இருங்கள். உங்கள் சிறை இருப்பை நான் மாற்றுவேன். அற்புதமான காரியங்களை ஆபிரகாமின் வாழ்க்கையில் நடத்தினேன். உங்கள் வாழ்க்கையிலும் நான் அற்புதமும் அதிசயமும் நடத்துவேன். அற்புதங்களின் தேவன் நான். திடமனதாய் இரு. விசுவாசமாயிருங்கள்.